Friends, welcome to our channel MounamPesiyadhe. மரத்தில் பர்னிச்சர் செய்ய மட்டும் இல்லைங்க, அதோட இலையாக இருக்கட்டும், விதையாக இருக்கட்டும், மரப்பட்டையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மருத்துவ பயன் நிறைய இருக்குங்க. அதில் ஒன்று நமக்கு தீக்காயம் பட்டுட்டாவோ இல்லை வெட்டுத்தழும்பு ஏதாவது இருந்தால் இல்லை புண் ஏதாவது இருந்தால் சீக்கிரமாக குணமாகும். இந்த தேக்கு இலை இருக்குல்லங்க, நல்லா கொழுந்து இலையாக பார்த்து பறித்து அதை தேங்காய் எண்ணெயில் மிதமான சூட்டில் சேர்த்து காய்ச்சும் போது இது போல் நல்லா ரெட் கலரில் எண்ணெயோட நிறம் மாறினதும் ஆஃப் பண்ணி அதுக்கப்புறம் வடிகட்டி நமக்கு தீக்காயம் பட்ட இடத்துல இல்லை தழும்பில் வந்து ரெகுலராக தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரப்போ சீக்கிரத்துலேயே அந்த காயம் சரியாயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தழும்பு இருந்த தடையுமே இல்லாமல் மறைஞ்சு போயிடும். இது வந்து தேக்கு அப்புறம் வெறும் தேங்காய் எண்ணெய் இது ரெண்டுத்தினால செய்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குமோன்னு பயப்படவும் தேவையில்லைங்க. வாழை மரம் எப்படியோ அது போல தாங்க ஃபுல் தேக்கு மரமும் நமக்கு ரொம்பவே நல்லதுங்க. வாழை இலையில எப்படி சாப்பாடு சாப்பிட்றோமோ அது போல் தேக்கு இலையிலையும் சாப்பாடு போட்டு சாப்பிட்லாங்க, ரொம்பவே நல்லது. தேக்கு இலை டீ வந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதுக்கு ரத்தத்தை உறைய வைக்கிற தன்மை இருக்கிறனால மூக்கில் ரத்த கசிவு ஏற்படுது இல்லை பைல்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க இந்த டீ போட்டு குடிக்கலாம். நாட்டு மருந்து கடைகள்லாம் தேக்கோட விதை கிடைக்குங்க. நீங்கள் உங்களோட முடி வளர்ச்சிக்கு தேக்கு விதை யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 200 கிராம் தேக்கு விதை, அதோட பார்த்தீங்கன்னா ஒரு 1 லிட்டர் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் மிதமான சூடானதும் இந்த தேக்கு விதைகளை அதில் சேர்த்துட்டு அந்த மிதமான சூட்லேயே தேக்கு விதை நல்லா கொதிச்சு வரணுங்க. கொதிச்சு வந்து தான் மிதமான சூட்லேயே வடிகட்டி அதை ஒரு 6 மாதம் வரைக்கும் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். வேறு எதுவும் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஆயிலை கூட இதை மிக்ஸ் பண்ணி தடவலாங்க. ஹேர் க்ரோத் நல்லாவே இருக்கும். முக்கியமாக தலையில் ஏற்படுற வறட்சியை போக்கி பொடுகு தொல்லையை நீக்குங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னது போலயே இன்னுமே கிராமப்புறங்களில் பெண் குழந்தைகள் உள்ள வீட்டில் கட்டாயம் இந்த தேக்கு மரம் வளர்க்குற நடைமுறை இருக்குங்க. குழந்தைங்க பெரியவங்களாகி அவங்க கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வளர்ப்பாங்க. இந்த பெண் குழந்தை வளர வளர அந்த தேக்கும் வளருங்க. தேக்கோட அறுவடை காலம் எல்லாருக்கும் தெரிஞ்சது 15 வருடத்துக்கு பிறகு தான். கீழே எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். இல்லைன்னா நம்ம சேனல் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.